அனைவருக்கும் Meenu's Kitchen-இன் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து சவுச்சோ. இந்த சவுச்சோ வந்து இன்றைக்கி ஒரு சும்மா சாதாரண சிம்பிளாக நம்ம ஒரு பொரியல் தான் பண்ண போகிறோம். இது வந்து நம்ம ஆல்ரெடி கூட்டு வச்சுருப்போம், சாம்பார் வச்சுருப்போம். அது மாதிரி இப்போ வந்து பீன்ஸு அதெல்லாம் துவட்டல் பண்ணுற மாதிரி, துவட்டல் செட்டிநாட்டில் துவட்டல்னு சொல்லுவோம். இது வந்து இப்போ சும்மா சாதாரண தேங்காய் பூ போட்ட பொரியல் வந்து இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது வந்து நான் அந்த மாதிரி ஒரு சவுச்சோ மீடியம் சைஸ் சின்னதாக ஒரு சவுச்சோ எடுத்திருக்கேன். இதுக்கு ஒரு பத்து சின்ன வெங்காயம் இந்த மாதிரி நறுக்கி வச்சுருக்கேன். தாளிக்க கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் தேங்காய் பூ. இது தாளிக்கிறதுக்கு எண்ணெயில் தாளிக்கிறதுக்கு கால் டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, கால் டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரே ஒரு காஞ்ச மிளகா காரத்துக்கு. இல்லை நீங்கள் பச்சை மிளகா பிடிக்கனாலும் போட்டுக்கலாம். இப்போ இந்த பாசிப்பருப்பு வந்து இந்த மாதிரி நான் அரை வேக்காடாக ஒரு கொதியில் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இது ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் இருக்கும் இந்த அளவில் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதை நம்ம இப்போ சேர்த்துக்க போகிறோம். இப்போ இந்த காய் வந்து நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு வந்து பார்க்கலாம். இப்போ காய் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நீல வாட்டில் நம்ம புடலங்காயெல்லாம் தோட்டல் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி சின்ன சின்னதாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி செய்யும்போது உங்களுக்கு சீக்கிரம் காய் எண்ணெயில் வதங்கி வெந்து வந்துடும். சீக்கிரம் வேகக்கூடிய காய். இப்போ வெயில் நேரத்தில் இந்த மாதிரி தண்ணி காயெல்லாம் நிறைய எடுத்துக்கலாம். பூசணிக்காய், சவுச்சவு, பீக்கங்காய் அந்த மாதிரி காயெல்லாம் நிறைய சாப்பிட்லாம். ஏன்னா வேர்வை வெளியேறதுக்கு இந்த காய் தண்ணி காயெல்லாம் ரொம்ப நல்லது. இப்போ நம்ம வந்து இதை தாளிக்கிறதை பார்ப்போம். சும்மா சிம்பிளான பொரியல், ரசம் சாதம், சாம்பார் சாதம், இதுக்கு எல்லாமே நம்ம தொட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நான் கடாய் காய் வச்சுருக்கேன். காய் வச்சுட்டு இதில் ஒரு ஒரு ஸ்பூன் போல் ஆயில் சேர்த்துக்கிறேன். சும்மா அது வந்து கடுகு உளுந்தம்பருப்பு பொரியறதுக்கு தான். அதாவது நான் கரண்டி வந்து எடுக்கும்போது கம்மியாக அரை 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 கரண்டியாக வந்துச்சா, அதனால் ரெண்டு தரமாக ஊற்றிருக்கேன். இந்த ஒரு ஸ்பூன் நமக்கு போதுமானதாக இருக்கும். இதில் வந்து இப்போ நம்ம கடுகு, உளுந்தம்பருப்பு, இந்த கடலைப்பருப்பு எல்லாத்தையும் நம்ம சேர்த்து நல்லா பொரிய விட்டுடலாம். எல்லாம் ஒரு கால் டீஸ்பூன் தான் எடுத்திருக்கேன். இது பொரியட்டும். இப்போ நம்மளோட கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு இதெல்லாமே நல்லா பொரிஞ்சு செவந்து வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து வரமிளகா சேர்த்துக்கலாம். காரத்துக்கு உங்களுக்கு வரமிளகா இஷ்டம் இல்லைன்னா பச்சை மிளகா கூட சேர்த்துக்கலாம். நான் ஒரு காஞ்ச மிளகா சேர்த்துருக்கேன். நான் எடுத்திருக்க அளவுக்காக கொஞ்சம் கம்மியாக சேர்த்துருக்கேன். இப்போ பருப்பு நல்லா செவந்து வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து வெங்காயமும் கருவேப்பிலையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நம்மளோட வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. பார்த்திங்கன்னா நம்ம சவுச்சை வந்து நல்லா நறுக்கி இந்த மாதிரி கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து இதில் இருக்க தண்ணியே உங்களுக்கு வெந்து வந்துடும். மேல் கொண்டு தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். சின்ன காயாக இருந்தால் ஒரு காய், இந்த மாதிரி பிஞ்சு காயாக இருந்தால் பொரிக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், பார்க்கும்போதே நல்லா இருக்குது பாருங்கள். ரோஸ் பொரியல் இந்த மாதிரி பார்க்கும்போதே தெரியுது பாருங்கள். இந்த மாதிரி பார்க்கும்போதே நல்லா இருக்குது பாருங்கள்.
தீயை கம்மியாக வச்சுட்டு ஒரு மூடி போட்டு கூட நீங்கள் மூடி வச்சிடலாம். சூப்பராக வெந்து வந்துடும். இப்போ நம்மளோட காய் வந்து நல்லா வெந்து வருது. இப்போ நான் அதில் வந்து ஒரு கால் டீஸ்பூன் தான் உப்பு சேர்க்குறேன். ஏன்னா உப்பு ரொம்ப கொள்ளாது தண்ணி காய். கொஞ்சம் இளம் உப்பாகவே இருந்தால் நல்லாயிருக்கும் பொரியல் சாப்பிட்றதுக்கு. இது வந்து அப்படியே பொரிச்சோன்னா சும்மா தட்டில் எடுத்து வச்சு சூடாக கூட அப்படியே சாப்பிட்டுக்கலாம். பிள்ளைங்களுக்கு அப்படியே பொரிச்சோன்னா எடுத்து கொடுத்துட்டிங்கன்னா காய் சாப்பிட்றது ரொம்ப நல்லது இல்லையா? அதனால் இந்த மாதிரி சாதாரண சிம்பிள் பொரியல், காரம் இல்லாத பொரியல் பிள்ளைகளுக்கு ரொம்ப பிடிக்கும். பாருங்க, நான் தண்ணியே சேர்க்கலை. இந்த இருக்க தண்ணியிலே காய் தண்ணி விட்டுட்டு வரும். இப்போ இந்த பருப்பு ஒரு ரெண்டு ஸ்பூன் தண்ணி இருக்கும், அதை அப்படியே நம்ம பருப்பு அப்படியே சேர்த்துக்கலாம். இந்த சின்ன கிண்ணத்தில் தான் வச்சுருந்தேன். இது அப்படியே வச்சிட்டோம்னா இந்த தண்ணியில் இந்த கொஞ்சம் ரெண்டு ஸ்பூன் தண்ணியிலே உங்களுக்கு அது நல்லா வெந்து வந்துடும். இப்போ ஒரு மூடி போட்டு கூட நம்ம மூடி வச்சிடலாம். இந்த இருக்க தண்ணியில் தீ வந்து சிம் சிம்மில் தான் இருக்கணும். கொஞ்சம் அடக்கியே வச்சுக்கோங்க, இல்லைன்னா பிடிச்சிரும். பார்க்கும்போதே கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி டைட்டான ஒரு மூடி போட்டு இப்படி மூடி வச்சிட்டிங்கன்னா அந்த உள்ளுக்குள்ளேயே காய் வந்து உங்களுக்கு சூப்பராக வெந்து வந்துடும். ஒரு அளவான மூடி போட்டு வச்சுருங்க. பாருங்கள், இப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி இருக்குது. இந்த தண்ணி வற்றுற வரைக்கும் இன்னும் கொஞ்சம் நேரம் நம்ம மூடி வச்சுக்கலாம். இந்த மாதிரி சன்னமாக நறுக்கும்போது காய் உங்களுக்கு சீக்கிரம் வெந்துடும். பாருங்கள், கரண்டியில் நசுக்கும் போதே நசுங்கிடுச்சு. நம்மளோட சூடான சௌச்சௌ பொரியல் இன்னும் கொஞ்சம் நேரம் அப்படியே மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ நம்மளோட சௌச்சௌ வந்து சூப்பராக வெந்திருக்கும். பாருங்கள், நல்லா கலர் மாறிடுச்சு. உங்களுக்கு தண்ணி அந்த தண்ணி கொஞ்சம் ஊற்றுனது பத்தலை போல் தெரிஞ்சுன்னா கொஞ்சம் ஒரு கைப்பிடி தெளிச்சுக்கலாம். நம்ம போட்ட பருப்பு எல்லாமே நல்லா கரைஞ்சி வந்துருச்சு பாருங்கள். இப்போ பருப்பு போட்டதே தெரியல. இப்போ நம்ம தேங்காய் பூ சேர்த்துட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் தேங்காய் பூ சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்மளோட சூப்பரான சௌச்சௌ பொரியல் அருமையாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம பவுலில் மாற்றிக்கலாம். தண்ணி இல்லைன்னா இந்த மாதிரி லேசாக பிடிக்க ஆரம்பிக்கும். அதனால் தண்ணியை பார்த்துக்கோங்க. இப்போ காய் வந்து நல்லா சூப்பராக வெந்து வந்துருச்சு. இந்த மாதிரி நைஸாக நறுக்குனா தான் உங்களுக்கு சீக்கிரம் வேகும். அதுபோல் பிஞ்சு காயாக இருந்தால் உங்களுக்கு சீக்கிரம் வெந்து வந்துடும். இப்போ நம்ம வேறு பவுலில் மாற்றிக்கலாம். இப்போ நம்மளோட சூப்பரான சௌச்சௌ பொரியல் அருமையாக ரெடி ஆயிடுச்சு. இது போல் நீங்கள் செஞ்சு பாருங்கள். எப்போவுமே சாம்பார் கூட்டு இந்த மாதிரி வைக்காமல் இங்கே பாருங்கள், நல்லா காய் வெந்து வந்துருச்சு. சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நீங்கள் அடிக்கடி செஞ்சு சாப்பிடுங்க. இந்த வெயில் நேரத்துக்கு இப்போல்லாம் சௌச்சௌ ரொம்பவே கிடைக்கும். மூணு காய் முப்பது ரூபா அந்த மாதிரி கொடுப்பாங்க. நம்மளோட சூடான சௌச்சௌ பொரியல் அருமையாக ரெடி ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த மாதிரி சாப்பிட்டு ஆரோக்கியமாக இருங்க. அனைவருக்கும் நன்றி. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.